மரபு தொடர்ச்சியை கொண்டது. நல்லைக்கந்தன் ஆலய கொடிச்சீலை மற்றும் கொடிக்கயிறு வழங்கும் நடைமுறையினை செங்குந்தர் என்ற வம்சத்தினராலேயே தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முருகப்பெருமானை தமது குல தெய்வமாக கொண்டு செங்குந்தர் மரபைச் சேர்ந்தவர்களே தமது பரம்பரை விருத்தி வேண்டி முருகப்பெருமானிடம் நேர்த்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் நேர்த்தி கடனை தீர்க்கும் பொருட்டு கொடிக்கயிறு மற்றும் கொடிச்சீலையை வழங்கும் மரபு உருவானதாகவும் அது இன்று வரை தொடர்வதாகவும் குறிப்பிடப்படுகிறது. நல்லைக்கந்தன் ஆலய மகோற்சவத்தையொட்டி ஒவ்வொரு வருடமும் 24 முழ நீளம் கொண்ட புது கொடிச்சீலையில் வேலும் மயிலும் வரையப்பட்டு கொடிச்சீலை தயார் செய்யப்படுகிறது. அதேபோன்று கொடிக்கயிறும் 24 முழம் உடையதாக தயார் செய்யப்படுகிறது. குறிப்பாக செங்குந்தர் பரம்பரையினரின் மிக முக்கியமான பாரம்பரிய தொழிலாக நெசவு தொழில் காணப்படுவதால் அவர்களே கொடிச்சீலையை நெய்து நல்லூர் கந்தனுக்கு வழங்கி வருகின்றனர். தற்போது நெசவு தொழில் புழக்கத்தில் இல்லாத நிலையில் புதிய துணி ஒன்றை பெற்று அதில் வேல் மற்றும் மயில் உருவங்கள் வரையப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றமை வழக்கமாக தொடர்கிறது. முருகப்பெருமானுக்கு கொடிக்கயிறு மற்றும் கொடிச்சீலை வழங்கும் செங்குந்தர்கள் யார் என்று ஆராய முற்படும் போது சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே தமிழகத்தில் வாழ்ந்து வந்த ஒரு இனமான செங்குந்தர் என்னும் கைக்கோளர் அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள். செங்குந்தம் என்றால் இரத்தத்தால் சிவந்த ஈட்டி பொருந்திய வேலை உடையவர்கள் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. அதே நேரம் முற்காலத்தில் போர்களின் போது அரசர்களின் பாதுகாப்பிற்காக ஈட்டி பொருந்திய வேலை சுழட்டுபவர்கள் என்பதனால் இவர்கள் கைக்கோளர் எனவும் அழைக்கப்பட்டு வந்தனர். செங்குந்தர்களை பொறுத்தவரையில் ஈட்டி மட்டுமல்லாது வாளும் பிடித்து போரிடக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருந்தனர். அதன் காரணமாகவே மூவேந்தர்களின் ஆட்சி காலத்தில் அவர்களின் நம்பிக்கைக்குரிய படை வீரர்களாகவும் பணியாற்றியுள்ளனர். இவர்கள் குறிஞ்சி நிலப்பகுதியில் வாழ்ந்தவர்களாதலால் முருகனை தமது குலதெய்வமாக கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துடன் முருகன் தோற்றம் பற்றி கூறுகின்ற கதைகளில் செங்குந்தர்களை பொறுத்தவரையில் தமிழகத்தின் சேலம், ஆத்தூர், தர்மபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர், ஆற்காடு, ஆரணி, காமக்கூர், தேவிகாபுரம், காஞ்சிபுரம், ஜெயங்கொண்டபுரம், திருமழபாடை, தஞ்சை, சென்னை மற்றும் மதுரை ஆகிய இடங்களில் பரந்து வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களின் முக்கிய தொழிலாக நெசவு இருந்தாலும் வணிகம் போன்ற பிற தொழில்களிலும் ஈடுபட்டு வருகின்றார்கள். வியாபார நோக்கில் இலங்கைக்கு வருகை தந்த செங்குந்தர்கள் யாழ்ப்பாணம், நல்லூர் ராசதானியை அண்மித்த பகுதிகளில் தமது வாழிடங்களை அமைத்துக் கொண்டார்கள். அவர்கள் இன்றும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தை அண்மித்த பகுதிகள், கல்வியம்காடு மற்றும் மட்டக்களப்பின் ஆரையம்பதி, தாமரைக்கேணி, கோட்டை கல்லாறு போன்ற இடங்களிலும் யாழ்ப்பாணத்து வடமராட்சியின் கரவெட்டி பகுதிகளிலும் வாழ்ந்து வருகின்றனர். இவ்வாறான வரலாற்று பின்னணியை கொண்ட செங்குந்தர்களே வழி வழியாக தமது முன்னோர்கள் கைக்கொண்ட நடைமுறைகளின் அடிப்படையில் இன்றும் தமது மரபு வழி மாறாமல் நல்லை கந்தனை வழிபட்டு வருகின்றார்கள். இந்த மரபு தொடர்ச்சி கூட அலங்கார கோலம் காட்டி அழகு கொண்ட முருகனின் அழகில் இப்படியான மரபு தொடர்ச்சி இருப்பதும்